அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி அற்புதமான மருத்துவ குணம் நிறைந்த காயில் ஒரு காய்னா அது கொத்தவரங்காய் தாங்க. அந்த கொத்தவரங்காய் வைத்து அருமையான ஒரு குழம்பு ரெசிபி கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு 3 டீஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேங்க. 3 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வரைக்கும் நல்லா வதக்கலாம். பூண்டு 2 சேர்த்துக்கலாங்க. பூண்டு எதுக்குன்னா கொத்தவரங்காய் வந்து வாய்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நாம் வந்து பூண்டு சேர்த்துக்கிறப்போ இந்த வாயு தொல்லை இருக்காதுங்க. 2 வரமிளகாய், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், சீரகம் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், தேங்காய் அரை மூடி. நல்லா எல்லாமே நல்லா வதங்கணுங்க. நல்லா பொன்னிறமாக வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சு 3 டீஸ்பூன் கடலெண்ணெய், சோம்பு அரை டீஸ்பூன் நல்லா பொரிஞ்சு நல்லா மணம் வரணுங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கின பிறகு கொத்தவரங்காய் சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். கொத்தவரங்காய் வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்குங்க. அதனால நம்ம எண்ணெயில் வதக்குறப்ப அந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் போயிருங்க. நல்லா தட்டு வச்சு மூடி வச்சு மூடி வச்சு அந்த எண்ணெயிலேயே நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சு விழுது சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சுங்க. அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாங்க. அரைச்சி வச்ச விழுதும் நல்லா கொதி வந்து அந்த பச்சை வாசம் போகிற அளவு நல்லா கொதிக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம இறக்குற டைமில் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு நம்ம கடைசியாக சேர்க்குறப்ப வந்துங்க குழம்புக்குள்ள இருக்கிற எல்லா பொருளுமே நல்லா வெந்துடும். அதுக்காகத்தான் நாம் வந்து உப்பு கடைசியாக சேர்க்கிறது. கண்டிப்பாக சுவையாக இருக்குது. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் கொத்தவரங்காய் வச்சு குழம்பு, தூய மல்லி சாதம், கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் போட்ட பொரியல் செஞ்சுருக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சுவையாக இருக்குங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.